கெட்ட சரியாந்திர யோகங்க, கெட்ட விஷயம் எல்லாம் ஒளிஞ்சு போயிடும். சுக்கிர பகவான் உங்க ராசி மேல வர்ற இதுக்கு நீசமாயி போய் இருந்தார். பன்னெண்டாம் இடத்துல போய் மறையக்கூடாது. யாரு ஜாதல தசாபதி சரியில்லாதவர்கள்லாம் பாருங்க, நிறைய விரைய செலவு, நிறைய மருத்துவ செலவு எத்தனை பேர் பார்த்தாங்க. இந்த ராசி சரராசி. எப்படி வேகமாக இயங்கக்கூடிய ஒரே ராசினா துலா ராசி மட்டும். கெட்டதை விட்டுருங்க, இப்ப அடுத்து நல்லதை எப்படி யோசிங்க, இதை மட்டும் சிந்திங்க. ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்த வருமானத்தை பார்த்துக்கிட்டே பொருளாதாரத்தை நான் கொடுப்பேன்னு சொல்லி பலமா இருக்காரு. அவரு சுயசாரம் வாங்கி உட்கார்ந்துருக்காரு. நீ முடிஞ்சா மோதிப்பார், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தெரியுமா? அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, எந்த ஒரு சொத்துல வில்லங்க இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி இது நடந்தே தீரும், இதை மாற்றுக்கிறதே கிடையாது. அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். இப்ப என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? பனிரெண்டு ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் இரண்டாம் தேதி சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துலா ராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க, இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா இருபத்தி அஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே சரி ரொம்ப நாகரிகமான குணம் துலா ராசி அப்படின்ட்டு அதிகமா இருக்கும். எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரன். ஏன்னா இந்த ராசி சரராசி. எப்படி வேகமாக இயங்கக்கூடிய ஒரே ராசினா துலா ராசி மட்டும்தாங்க. ஏன்னா இவங்களுக்கு எப்போதுமே சரி ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை கரெக்டா கச்சிதமா முடிக்கணும் எங்க எண்ணம் துலா ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையான குணம், நல்ல ஒரு நாகரிகமான குணம், நல்ல டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க துளாராசி நம்ம நிறைய சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு சொந்த வீட்டுல சுக்கிர பகவான், நல்லா தெரிஞ்சுக்கங்க, சொந்த வீட்டுல சுக்கிரன். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கப்பார் ஒரு மனிதனுக்கு? சுக்கிர பகவான் வந்தாவே யோகம் தான்.
பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. ஒரு மனிதன் உல்லாசமான வாழ்க்கையை வாழணும்னா சுக்கிரன் தான் அதிபதி. இப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கிறார், இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எப்படி இப்ப கோச்சாரத்துல உங்க ராசியில உங்க உடலு மேல சுக்கிரன், உயிர் மேல சுக்கிரன் எப்படி இருக்கார், அதான் உங்க பிறப்பு ஜாதகம். அங்க சுக்கிர பகவான் நல்லா இருந்தா இப்ப சு இப்ப கொடுக்கக்கூடிய யோகம் யாராலையும் தடுக்க முடியாது. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறார், பாத்துக்கோங்க. அள்ளி கொடுக்க போறார். ஜாதக தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா மட்டும் போதும். தயவு செய்து எல்லாருமே சுக்கிர தசை வந்தா ஏன் ஜாதகம் நடந்து வேகமா போய் பார்ப்பாங்க தெரியுமா? நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? மேக்சிமம் சுக்கிர திசை வராது துளராசியில பிறந்தவங்களுக்கு, சுக்கிர புத்தி வரும். ஏன்னா இதுல மூன்று நட்சத்திரம் வரும். சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எடுத்தோடனே சுக்கிர தசை இவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் தான் அட்டன் பண்ணுவாங்க. சுக்கிர புத்தி வரும் பாத்தீங்களா? அப்ப சொல்லுவாங்க, இந்த மாசம் இந்த மாசம் வர சுக்கிர புத்தி இருக்கு, உங்களுக்கு இது நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. தயவு செய்து அது மாதிரி ஒரு மாற்றம் வந்தா உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க. இப்ப சூப்பரான ஒரு பலன் இருக்கு. உங்க ஜாதகத்துல சுக்கிரன் என்ன ஒரு பொசிஷனா இருக்காரு மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. அழகு சாதனம், அழகு சம்பந்தப்பட்ட பொருள், வியாபாரம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். அது எது வேணா எடுத்துக்கோங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு ஆசைப்படுவோம் லைஃப்ல, இது வாங்கணும் அது வாங்கணும், அந்த ஆசையை தூண்டுறதே சுக்கிரன் தான். இல்லற வாழ்க்கையில தாம்பத்தியத்து தாம்பத்திய வாழ்க்கையை காட்டக்கூடியதும் சுக்கிரன் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, நிறைய விஷயத்துக்கு தான் சுக்கிர பகவான் தான். உணவுல வந்து இனிப்பு சார்ந்த உணவு, அவ அப்புறம் துணி சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். வெள்ளை நிறம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்க ராசி மேல வர்ற இதுக்கு நீசமாயி போய் இருந்தார். பன்னெண்டாம் இடத்துல போய் மறையக்கூடாது. யாரு ஜாதல தசாபதி சரியில்லாதவர்கள்லாம் பாருங்க, நிறைய விரைய செலவு, நிறைய மருத்துவ செலவு எத்தனை பேர் பார்த்தாங்க. இது அக்டோபர் மாசத்துல கண்டிப்பா நடந்திருக்கும் பாருங்க. இந்த காலகட்டத்துல இருந்து பாருங்க, இவங்களுக்கு மருத்துவ செலவோ, விரைய செலவோ, இல்ல கடன் பிரச்சனையோ, பகை பிரச்சனையோ, நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனையோ, ஏதோ ஒரு வழக்குகளோ, இல்ல வயிறு சார்ந்த பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன செலவை நீங்க துளாராசிகரை நீங்க பார்த்திருப்பீங்க. இதை கேட்டு பாருங்க துளாராசியை பொறுத்தவரை. ஆமாங்க, எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்கு, நிறைய சிரமத்தை பார்த்தேன். நான் ரெண்டு மாசமா என் லைஃப்ல நல்ல நிம்மதி பார்க்கல. கேளுங்க, அக்டோபர், செப்டம்பர், அக்டோபர் இந்த ரெண்டு மாசம் இது எல்லாமே துளாராசியை பொறுத்த இருந்திருக்கும். அது இல்லாம நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா பிரச்சனை வந்திருக்கும். சகோதர சகோதரி உறவு, ஆஹ் காற்று மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை, நல்லா பாருங்க, இந்த சுவாச பிரச்சனை, காற்று மூலமா அந்த செல்போன் சம்பந்தப்பட்டது ஏதாச்சும் செல்போன்ல ஒரு பிரச்சனை, செல்போன் உடையிறது, நல்லா பாத்துக்குங்க. இது மாதிரி ஒரு அமைப்புகள், தாய்மாம உறவுகள் ஒரு மன வருத்தங்கள், கடன் பகைகள், எதிரிகள், இது மாதிரி ஒரு அமைப்பு பாக்குறது, இல்ல அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்துல ஒரு வழக்குகளை பாக்குறது, இல்ல படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை பாக்குறது, இது எல்லாமே நம்ம துளாராசிக்கு நம்ம சொல்லலாம். ஏன்னா அதிக ஜாதகம் துளாராசி என்பது நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அம்மன் அருள் டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி தான், அதிக சப்ஸ்கிரைபர் கொடுத்ததும் துளாராசி தான்.
இப்போ உங்களுக்கு இந்த சுக்கிரபகவான் நல்ல யோகத்துலதான், இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பா இந்த வீடியோ மிகப்பெரிய பயனுள்ள வீடியோ, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாத்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இது சூப்பரான நேரம் பாத்துக்குங்க, உங்களுக்கு டைம் மிஸ் ஆகாது. ஜாதகத்துல தசா தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துட்டா போதும். எடுத்தோன்னா முதல் பலன் நான் என்னமா சொல்லுவேன், துளாராசியை பொறுத்தவரை திருமண வாழ்க்கை எத்தனை பேருக்கு கெட்டு போச்சு, எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு. இப்ப பிரச்சனை இருக்காது பாருங்க. திருமண வாழ்க்கை காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கை கூடி வரணும். ஏன் ஏழாம் இடத்தை அவர் பாக்குறாரு, அவ்வளவுதான் முடிஞ்சு வேலை. நவம்பர் மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள திருமணத்துல காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்துல உள்ள தடைகள் இருக்காது. இது ஜாதகத்துல நல்ல அமைப்பான ஒரு தசாபுத்தி இருந்தா மட்டும் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் இதை மட்டும் தான். யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கர்மாவில இருக்கும், அதை எப்படி நம்ம எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிங்க, உங்களால முடியும். எப்படி துளாராசியால முடியாது எதுவுமே கிடையாதுங்க. எல்லாருமே உங்களுக்கு உங்களோட உள்ள உள்ள விவேகம் இருக்கு பாத்தீங்கன்னா, அதை வெளியில கொண்டாங்க, நீங்க பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. அப்போ உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பார்த்து பலன் எடுத்து பாருங்க, செம்மையான ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா டைமிங் இப்படி பக்காவா இருக்குது. கெட்டதை விட்டுருங்க, இப்ப அடுத்து நல்லதை எப்படி யோசிங்க, இதை மட்டும் சிந்திங்க. ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்த வருமானத்தை பார்த்துக்கிட்டே பொருளாதாரத்தை நான் கொடுப்பேன்னு சொல்லி பலமா இருக்காரு. அவரு சுயசாரம் வாங்கி உட்காந்துருக்காரு. கெட்ட சரியாந்திர யோகங்க, கெட்ட விஷயம் எல்லாம் ஒளிஞ்சு போயிடும். கடன் இருக்காது, பகை இருக்காது, பேங்க்ல லோன் கிடைக்கும், தனியார் பேங்க்ல கவர்மெண்ட் லோன் கிடைக்கும், வேலை இல்லாதான் வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை. கண்டிப்பா குடும்பத்துல அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு வரும் மட்டும் தெரியாது. கண்டிப்பா குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலைக்குள்ள போவாங்க. யார் லக்கணத்தோட சூரிய தொடர்புக்கு அவங்களுக்கு மட்டும் எடுத்து பாருங்க, கண்டிப்பா வரும். ஏன் நீங்க குடும்பத்துல வரும், உங்களுக்கு வரும் அரசாங்க வேலை, எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு கேட்பீங்க. உங்க ராசி மேல சூரியன் இருப்பார் பதினாறாம் தேதி வரை. நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி இந்த சுக்கிர பெயர்ச்சி வருது, பதினாறாம் தேதி சூரியன் அங்கே தான் இருப்பார். அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போயிருவாருங்க. குடும்பத்துல யாராச்சும் அரசாங்க வேலையை கொண்டாடதான் பாப்பாரு அவர். அப்ப ஜாதகத்துல யாருக்கோ அரசாங்க தொடர்பு இல்ல அரசாங்கம் அனுகூலம், ஏதோ ஒரு வெற்றி உங்களுக்கு பக்கம் நடக்கும். இல்லைன்னா ஒரு தலைமை பொறுப்பு குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தர் போக போறீங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போயிருவாங்க. கண்டிப்பா நம்ம எழுதியே வச்சுக்கணும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், வெளிநாட்டுல ஒரு மாற்றம் வரும், கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எந்த ஒரு சொத்துல வில்லங்க இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி இது நடந்தே தீரும், இதை மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க மத்த கம்பெனில நீங்க வழக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, எது சம்பந்தமா வழக்கு நீங்க மூவ் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து ஆரம்பிச்சு பாருங்க, தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். லாப வருமானம் சூப்பரா இன்க்ரீஸ் ஆகும், கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை கட்டிடத்துறை நல்லா இருக்கும், மெடிக்கல் துறை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், டிரைவர் வேலை பார்க்குற நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போர்டு வேலை பார்க்குற நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி வாங்க, எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி வாங்க, அடிக்குமா அடிக்கலாம் சொல்லி நிறைய பேர் வெளிநாட்டுல ரொம்ப ஃபீல் பண்றீங்க. எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம இந்த சுக்கிர பெயர்ச்சியை கண்டிப்பா எடுத்து தான் ஆகணும். நீங்க இப்ப பணம் பொருள் பயங்கரமான யோகம் இருக்கு பாத்துங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்.
பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். உங்க நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதுல முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் தான். எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் நிறைய இருக்கும். சித்திரத்துல பிறந்த எப்போதுமே எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீ முடிஞ்சா மோதிப்பார், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தெரியுமா? இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே தான். தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காண்டி, தன்னுடைய எப்போதுமே தொழில் வேலையில நிறைய அக்கறை காட்டக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். இனிமே பாருங்க, இனிமே எல்லாம் ஒரு வருமானம், இன்கம், பொருளாதார இன்கம் சூப்பரா இருக்குன்னா அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வருமானம், தொழிலையும் வேலையும் உத்தியோகத்திலும் நிறைய கஷ்டம், அவமான பிரச்சனை எல்லாமே பாத்துறீங்க. யார் சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டத்தை பார்த்தீங்க. இனிமே கஷ்டமே வராது. இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, படிப்புகள் ஒரு மாற்றம் வாங்குவீங்க, தொழில் ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்ற சித்திரத்துல பிறந்தவங்க நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய பக்காவா இருக்கு. கவலைப்படாம பயணிங்க பயணிங்க. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க எப்போதுமே சரி பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா கற்பனை பண்ண முடியாது. இந்த உங்களுடைய கற்பனை எல்லாம் நிஜமாக போகுது. இதை எழுதியே வச்சுக்கோங்க. எப்படி உங்களுடைய கற்பனை நிஜமாக போகுது. கற்பனை சார்ந்த வேலைகள், ஆஹ் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயம், மருத்துவம். ஏன்னா இந்த துறையெல்லாம் நீங்க அதிகமா இருப்பீங்க. இந்த பிரம்மாண்டமான வேலையெல்லாம் நிறைய பார்ப்பீங்க. பாருங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். எல்லாமே இந்த சுவாதியில பிறந்தவங்க லைஃப்ல இனிமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. நல்ல காரியம் கிடைக்கும் போது ஏதோ ஒரு ஆசைப்பட்ட விஷயம் உங்க லைஃப்ல வரப்போது பாருங்க. இந்த சுக்கிர பேச்ச திடீர் யோகோட உங்களை அடிக்கும் பாத்துங்க. அடுத்து விசாகனத்தை பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். விசாகத்துல பிறந்தவங்க அனைவருமே ரொம்ப நாகரிகமான குணமும் திறமையான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. விசாகனத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். எப்படி விசாகனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருதுங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. எதிர்பாராத ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. எப்படி விசாகனத்துல பிறந்தவங்க எதிர்பாராத ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா வரப்போகுது. கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை சரியாக போது நல்ல ஒரு வருமான பொருளாதாரம் வரும், இன்கம் வரும், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், ஒரு அலைச்சல் இருக்கும். அலைச்சல் தான் நல்ல அனுகூலத்தை கொடுப்பார். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஒரு சொந்த தொழிலோ பண்ணக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. நிறைய வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். நல்லா பார்த்துக்கோங்க. விசாகனத்தை பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்குது. நீங்க கவலைப்படாம பையங்க விசாகத்தை பிறந்தவங்க இனிமே உங்களுக்கு துன்பமே வராது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி உச்சத்துல. அப்ப நீங்க உச்சமான விஷயத்துல நீங்க போக போறீங்க. ஒண்ணும் கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. ஏதாவது ஏதாச்சும் ஒரு தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது.